வணக்கம். எல்லாருமே நம்ம நாட்டில் வந்து வெளிநாடு போகணுன்ற ஆசை இப்போ வந்து அதிகமாக இருக்குங்க. அதில் தப்பு சொல்ல முடியாது. அங்கே போனால் ஏதோ காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து இப்போ பார்க்க முடியுமா அப்படின்னாக்கா 2026ல் யாருக்கெல்லாம் பெஸ்ட்டு சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிரக நிலவரத்தை வச்சு வெளிநாட்டு யோகம் யாருக்கு 2026ல் மேஷ ராசிக்கு 12ல் சனி பகவான் இருக்கிறாரு. இதனால் வந்து அவர் வீட்டை விட்டு கிளப்பி அனுப்பிடுவார். இதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. மேஷ ராசிக்காரங்க ட்ரை பண்ணாங்கன்னா விசா கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது ராசி கடகராசி. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் வரலும் வந்து 12ல் வந்து 12ஆம் இடம் ஃபாரின் சான்ஸ் இருக்கிற இடம். அங்கே குரு இருக்கார். இவங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அப்ளிகேஷனை ஜனவரியில் பார்த்தாங்கன்னா ஜூனுக்குள்ளே வந்து அவங்களுக்கு விசா கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விருச்சகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவங்களுக்கு வந்து உச்சகுரு வெளிநாட்டு யோகம் இருக்குது. விருச்சகத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம், விருச்சகத்துக்கு 9ஆம் இடம் வந்து உச்சகுரு இருக்கார். அதனால் இவங்க ஃபாரின் போய் படிக்கிறதுக்கு, சில எதனா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரத்துக்கு, இந்த மாதிரி விஷயத்தில் இவங்களுக்கு நல்ல யோகம் இருக்குது. இந்த 3 ராசிங்க, 3 ராசிக்கு யோகம் இருக்குது. மேஷம், கடகம், அதுக்கப்புறம் விருச்சகம், இந்த ராசிங்களுக்கு யோகம் இருக்குது. இதெல்லாம் டீட்டெயிலாக ஜாதகத்தில் பார்த்தா தான் பர்ஃபெக்டாக வந்து ஃபைனலைஸ் பண்ண முடியும். இப்போ இந்த கோச்சாரத்தை வச்சு தான் நான் சொல்ல முடியும். அதனால் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த 3 ராசி இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். இது டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வெளிநாட்டு யோகம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம போட்டுட்ருப்போம். யாரெல்லாம் ட்ரை பண்ணலாம், எப்படி இருக்குது ட்ரை பண்ணுறதுன்றதெல்லாம் நம்ம இதில் இருக்கும். 2026க்கான முழுநீள ராசி பலன் இருக்குது, அதுவும் பாருங்கள். அப்புறமா மாத பலன் இருக்குது. வருஷம் உங்களுக்கு வேறு எதாவது வேணும், ஃபாரின் சான்ஸுக்கு போகிறேன், இதுதான் என் ஜாதகம், கமெண்ட்ஸில் போடுங்க நீங்கள். அதுக்கான வீடியோ நான் போடுறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.